வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை கண்டு வருகிறோம். முனிவர் இடர் தீர்க்கும் கைகளை பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது யானையை செலுத்தும் கைகள். முதல் முகத்துக்கு ஏற்ற வகையில் செயலாற்றும் இரண்டு கைகளை பற்றி கூறிய நக்கீரர் மேலே இரண்டாவது திருமுகத்துக்கு இணையாக உள்ள இரண்டு கைகளின் சிறப்பை கூற வருகிறார். ஆறுமுகம் அல்லவா? முதல் முகத்துக்கு ஏற்ற இரண்டு கைகளை பார்த்தோம். இப்பொழுது இரண்டாவது முகத்துக்கு ஏற்ற கைகளை பார்க்க போகிறோம். அந்த முகம் ஆர்வலர் ஏத்த அமர்ந்தினிது ஒழுங்க காதலின் உவந்து வரம் கொடுத்தன்றே என்று கூறியபடி பக்தர்களுக்கு வரம் கொடுக்கும் தன்மையை உடையது. முருகன் பேர் அருளாளன். அவன் தன்னுடைய அன்பர்களுக்கு மிக மிக எளியனாக நின்று அருள் புரியும் கருணாநிதி. அன்பர்கள் தன்னை அணுகி பணிந்து போற்றி வழிபட அருள் செய்வது பெரிதன்று. அன்பர்களை தானே நாடி சென்று அவர்களுக்கு இன்னருள் பாலிக்கும் இயல்புடையவன்தான் முருகன். தன் அன்பர்களின் அபயக்குரல் கேட்பதற்கு முன்பேயே அவர்களை நாடி சென்று அருள் புரிகிறவன். போலீஸ்காரர்களுக்கும் டாக்டர்களுக்கும் இன்ன நேரம்தான் வருவார்கள் என்ற வரையறை இருந்தால் அவர்களால் மக்களுக்கு மிகுதியான பயன் உண்டாகாது அல்லவா? எப்போது அழைத்தாலும் அவர்கள் சென்று உதவ வேண்டும். அதனால் மற்றவர்களுக்கு வாகனம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு அவசியம் வேண்டும். மிக விரைவில் சென்று தங்கள் கடமையை ஆற்றும்படி அவர்களுக்கு வசதி இருக்க வேண்டும். முருகன் அமராவதி காவலன். அமராவதி எங்கே இருக்கிறது? தேவர் உலகத்தில் இருக்கிறது. உலகத்தையே காப்பவன். அசுரர்களால் வரும் இடர்களை போக்க அவன் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். அவனை போன்ற பெரிய போலீஸ்காரன் யாருமே கிடையாது. போலீஸ்காரனை போலவே அவன் சதுக்கமும் சந்தியம் நிற்பவன். பெரிய சேனாதிபதி அல்லவா? சேனை தலைவர்களுள் நான் முருகனாக இருக்கிறேன் என்று கண்ணன் கீதையில் அருளியிருக்கிறான். ஆகவே அவன் விரைவிலே சென்று மக்களுக்கு அருள் புரிவதற்கு ஏற்ற வாகனங்களை கொண்டிருக்கிறான். முருகன் சிறந்த மருத்துவன். பவரோக வைத்தியநாத பெருமாள் அவன். வேறு எந்த மருந்தாலும் தீராத பிறவி பிணி அவனுடைய திருவருளால் போய்விடும். எந்த சமயத்தில் நோயாளிக்கு அபாய நிலை ஏற்பட்டாலும் உடனே சென்று ஆவண புரிவது டாக்டரின் கடமை, வைத்தியரின் கடமை. மிகவும் விரைவிலே சென்று நோயாளியை கவனிக்க வேண்டும். அதனால்தான் சிறிய வைத்தியராக இருந்தாலும் கார் வைத்து கொண்டிருக்கிறார்கள், அதாவது வாகனம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். சில வைத்தியர்கள் அந்த காலத்தில் விமானத்தில் பறந்து சென்று நோயாளிகளுக்கு நலம் செய்தார்களாம். முருகனாகிய வைத்தியனும் தன் நண்பர்களை பாதுகாக்க விரியும் கருணை கடவுள். அவன் விரைவுக்கு ஏற்றபடி வாகனங்களை வைத்திருக்கிறான். எப்போது அழைத்தாலும் வருகிறவன் அவன். அதற்காகவே வேகமாகச் செல்லும் வாகனத்தை கொண்டிருக்கிறான். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குர்த்தியுடன் வருவான் என்று அருணகிரிநாதர் பாடுவார். சுப்பிரமணிய சுவாமி மயில் வாகனத்தில் இருக்கிற மாதிரி என்று ஒரு பழமொழி உண்டு. அதற்கு தவறாக பொருள் கூறுவர் சிலர். அது முருகனுடைய கருணை சிறப்பை புலப்படுத்துகிறது.
முருகன் தன்னை எந்த பக்தன் எப்போது கூப்பிடுவானோ என்று எண்ணி எப்போதும் மயில் வாகனத்தில் வீற்றிருக்கிறான். மயிலை அழைத்து வர செய்து அதற்கு கடிவாளம் முதலியவை பூட்ட செய்து பிறகு ஆரோகணித்து செல்வதற்கு நேரமாகும் அல்லவா? ஆகவே அவன் எப்போதும் அடியார்களுக்கு அருள் செய்வதற்கு சித்தனாகவே மயிலின் மேல் எழுந்தருளிய கோலத்தில் இருக்கிறான். இதுவே அந்த பழமொழியினால் அறிவதற்கு உரியது. அடியவர்கள் தம்முடைய முயற்சி ஒன்றினாலேயே அவனுடைய திருவருளை பெற இயலாது. முருகன் அவர்களை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்ற வேகம் உடையவனாக இருக்கிறான். அவன் இருக்கும் இடத்துக்கு சென்று அவனை நாம் தரிசிப்பது என்பது இயலாத காரியம். நாம் எந்த முயற்சியும் செய்யாமல் அவனே நம்மிடம் வந்தால் அவன் அருமையை நாம் உணரமாட்டோம். ஆதலால் நாம் ஓரளவு முயற்சி செய்தால் இறைவன் ஓடி வந்து நம்மை அணைத்து அருள் புரிவான். நாம் பல காலமாக அழுந்தியிருக்கும் பிரபஞ்ச சேற்றை விட்டுவிட்டு புறப்பட வேண்டும். நாம் மெய்யன்போடு முயற்சியில் தலைப்பட்டோம் என்பதை முருகன் உணர்ந்து நம்மை ஆட்கொள்ள வேகமாக வருவான். நம்மை இடைவழியிலே சந்திப்பான். அவன் இருக்குமிடம் சென்று பார்ப்பது ஒரு வகை, அவன் நம்மிடம் வருவது ஒரு வகை. முதலாவது இயலாத காரியம், இரண்டாவது அருமையை உணராத நிலையை உண்டாக்கும். ஆகவே இருவரும் இடையிலே வழி இருக்கிறதே, அந்த இடைவழியிலே சந்திப்பதே நல்லது. நம்முடைய சிறு முயற்சியை தன் கருணையினால் நிரப்பும் வகையில் அவன் வருகிறான். அவனை நாம் சென்று சந்திக்க வேண்டும். இதனை நினைத்தே அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் மயில் வாகனனை சந்திக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவன் அடியார்களை நோக்கி மயில் வாகனத்தில் வந்து கொண்டே இருக்கிறான். இடைவழியிலே நாம் சென்று சந்திக்க வேண்டியதுதான். அதாவது அவன் பாதி வழி வருகிறான், நாமும் பாதி வழி சென்று இடைவழியிலே நாம் இருவரும் சந்திக்க வேண்டும். முருகனுடைய கருணை வேகம் அபாரமானது. அவன் தன் கருணை வேகத்தினால் வானத்தில் எழுந்தருளி வந்து ஆர்வலர்களுக்கு அருள் செய்கிறான், வரம் கொடுக்கிறான். இதனை அவனது இரண்டாவது திருமுகத்தின் செயலாகச் சொன்னார் நக்கீரர். அன்பர்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு அவன் யானை வாகனத்திலும் ஏறி வருகிறான். திருச்சீரலைவாய் என்னும் பகுதியின் தொடக்கத்தில் நக்கீரர் இந்த கோலத்தை நினைப்பூட்டியிருக்கிறார் அல்லவா? வை நுதி பொருத வடு வாழ் வரி நுதல் வாடா மாலை ஓடையொடு துயல்வர படுமணி இரட்டும் மருங்கில் கடு நடை கூற்றத்தன்ன மாற்றொரு மொயம்பிற் கால் கிணர்ந்தன்ன வேழமேல் கொண்டு என்று கூறியதை பார்த்தோம். இவ்வாறு எழுந்தருளும் போது ஒரு கையை துடையின் மேல் வைத்து கொண்டிருக்கிறான், மற்றொரு கையில் அங்குசத்தை ஏந்தி இருக்கிறானாம். நலம் பெரு கலிங்கத்து குரங்கின் மிசை அசை இயது ஒரு கை, அங்குசம் கடாவ ஒரு கை என்று இந்த கைகளின் செயல்களை கூறுகிறார் நக்கீரர்.
குரங்கு என்றால் தொடை. அழகு பெற்ற செவ்வாடையை உடைய துடையின் மேல் தங்கியது ஒரு கை. அங்குசத்தை செலுத்துவதற்காக அமைந்தது ஒரு கை என்பது இதன் பொருள். இஃது யானை ஏறுவார்க்கு இயல்பென்று கூறினார். தன்னை வழிபடுபவர்கள் இடத்து வரும் கால் யானை மேல் வந்து அருள் செய்தல் இயல்பு ஆதலின் இக்கைகள் காதலின் உவந்து வரம் கொடுத்த முகத்திற்கு ஏற்றவாறு உணர்க என்று நச்சினார்க்கினியர் எழுதுவர். முருகன் சிவந்த திருமேனி உடையவன், சிவந்த ஆடையையும் அணிந்தவன். செய்யன் சிவந்த ஆடையன் என்று பின்னே வருகிறது. பவழத்தன்ன மேனி திகழொளி குன்றி ஏய்க்கும் உடுக்கை என்பது குறுந்தொகையில் உள்ள கடவுள் வாழ்த்து. குன்றிமணியை போன்ற சிவந்த ஆடையை உடையவன் என்று அதிலிருந்து தெரிகிறது. உடையும் ஒலியும் செய்யை என்பது பரிபாடல். முருகன் இடையில் அணிந்த உடையும் சிவப்பு, மேலே அணிந்த ஆடையும் சிவப்பு. குன்றியும் கோபமும் ஒன்றிய உடுக்கை என்பது ஒரு பழம்பாடல். குன்றிமணியின் செந்நிறமும் இந்திரகோப பூச்சியின் செவ்வண்ணமும் இணைந்து சிவந்த ஆடையை முருகன் அணிந்திருக்கிறானாம் என்று அது சொல்கிறது. கலிங்கம் என்பது செவ்வண்ண ஆடைக்கு பெயர். அதை முருகன் அணிந்திருக்கிறான். அவனுடைய செம்மேனியில் பொருந்திய அது தனி அழகை பெறுகிறது. முருகன் அணிந்திருப்பதனால் அது நலம் பெறுகிறதாம். ஆதலின் அதை நலம் பெறு கலிங்கம் என்றார். பிறருக்கு நலம் தரும் கலிங்கமாகிய அது முருகனால் நலம் பெறுகிறதாம். அதை அணிந்த துடையின் மேலே ஒரு கை வைத்திருக்கிறான் முருகன். அதனோடு இணைந்த ஒரு கை அங்குசத்தை ஏந்தியிருக்கிறது. முருகன் திருக்கரங்களில் உள்ள படைக்கலங்களில் அங்குசமும் ஒன்று. முருகனுடைய தமையனார் கையிலும் தாயின் கையிலும் அங்குசம் உண்டு. முருகன் கஜவாகன மூர்த்தியாக எழுந்தருளும் போது அங்குசம் ஏந்தி வருகிறான். இந்த இரண்டு திருக்கரங்களையும் பற்றி அருணகிரிநாதர் புய வகுப்பில் கூறுவதை பார்க்கலாம். வருணித கிரண அருணித வெகு தருணாதப ஜோதியாடை வடிவு பெற புனை தின்செழுங்குரங்கி மேல் வைத்தசைந்தன வளை கடல் உலகை வலம் வருபவுரி வினோத கலாப கோபமயில் வதனத்து விளங்கும் அங்குசம் கடாவி சிறந்தன. எவ்வளவு அழகாக கூறியிருக்கிறார் பாருங்கள். வர்ணிப்பதற்கு உரிய கிரணங்களோடு கூடியதும் சிவந்த நிறமுடையதும் மிகவும் இளம் சூரியனுடைய வெயிலின் ஜோதி வீசுவதுமாகிய ஆடையானது அழகு பெறும்படி அதனை புனைந்த திண்ணிய செழிப்பான துடையின் மேல் வைத்து அமைந்தவை. வளைந்த கடலை உடைய உலகத்தை வலமாக வரும் கூத்தாகிய விளையாட்டையும் தொகையும் உடைய மயில் வாகனத்தின் முகத்தைப் போல விளங்கும் அங்குசத்தை செலுத்தி சிறப்புற்றவை என்பது இதன் பொருள். இங்கே திருமுருகாற்றுப்படையில் சொல்லப்பெற்ற கலிங்கம், குரங்கு, அங்குசம் யாவும் இதிலும் வருகின்றன. அங்குசத்துக்கு உவமையாக மயிலின் முகத்தை சொன்னது அருணகிரியாரின் கற்பனை.
அடியவர்களுக்கு வரம் கொடுக்கும் கோலத்தோடு முருகன் யானை வாகனத்தின் மேல் எழுந்தருளி வருகிறான். அப்போது ஒரு கை துடையின் மேல் இருக்க மற்றொரு கை அங்குசம் என்னும் யானை தோட்டியை பிடித்து விளங்குகிறது. நலம் பெரு கலிங்கத்து குரங்கின் மிசை அசை இயது ஒரு கை, அங்குசம் கடாவ ஒரு கை. இப்படியாக யானையை செலுத்தும் கைகளை பற்றி கூறினார். அடுத்து படையேந்தும் கைகளை பற்றி கூறப்போகிறார். காத்திருங்கள். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.